அனைத்து தமிழ் தானிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வீடியோவிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் வந்து கச்சான் பயிர்ச்செய்கைக்குரிய மேடை அமைப்பு, பாத்தி அமைப்பு என்ன மாதிரி தயாரிக்கிறன்றதும் கச்சான் நடுகை முறையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனை தொடர்ந்து இந்த கச்சான் பயிர்ச்செய்கை இது என்ன மாதிரி வளர்ந்துருக்கு, இதுக்கு என்ன மருந்துகள் பாவிக்கணும், இது என்ன மாதிரி பராமரிக்கிறது தொடர்பான வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து இதுக்குரிய மேடை என்ன மாதிரி தயாரிக்கிறோன்னு பாத்தி, அதோட கச்சான் என்ன மாதிரி நடுற விஷயம் இந்த இதில் பார்க்க போகிறோம். நாங்கள் தெரிவு செய்து நடுற நிலப்பரப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு ஒன்றரை பரப்பு நிலத்துக்குரிய பாத்தி அமைப்பு. இது சற்று மலைப்பாங்கான பாத்தி. எனவே நாங்கள் இதை சாய்வு முறையிலே கிடையாக பாத்தியை அமைத்திருக்கிறோம். அத்துடன் இதில் பிரதான வாய்க்கால் ஊடாக நீரை எடுத்து ஒவ்வொரு மேடைக்கும் நீர் செல்லக்கூடிய வகையிலே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. டிராக்டர் மூலம் நன்றாக உழவு செய்யப்பட்டு பதப்படுத்தப்பட்ட மண்ணை நீள் சதுர வடிவிலே பாத்தியாக உருவாக்கி அந்த மண் சரியான வகையிலே மேடு பள்ளமாக, அதாவது நீர் வடிந்தோடக்கூடிய வகையில் இதனை சரியாக தட்டி பரவி கொள்ளு நிலையை ஏற்படுத்திய பின்பு இங்கு நாங்கள் கச்சானை நடுகிறோம். இது என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கச்சான் கண்டுக்கும் இன்னொரு கச்சான் கண்டுக்கும் இடையில ஒரு அடி இடைவெளி வரக்கூடிய வகையில் இது நடப்படும். அதன்போது தான் தேவையான அளவு புல்லு பிடுங்கக்கூடிய மாதிரியும் அல்லது மம்பட்டி கொண்டு அதை திரும்ப சாரக்கூடிய வகையிலும் அல்லது திரும்ப பாத்தி அமைக்க தேவைன்னு சொல்லி சொன்னால் பாத்தி அமைக்கக்கூடிய வகையிலும் கச்சானுக்கு மண் அணைக்கக்கூடிய வகையிலும் இந்த கச்சான் கண்டுகள் வர வேண்டும். எனவே அதற்கேற்ற வகையில்தான் நாங்கள் கச்சான் ஒவ்வொரு கண்டையும் நடவு செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒளிப்பதிவு காட்சி வந்து ஒரு மேடையை சரிப்படுத்துவது, அதாவது பள்ளம் மேடு என்பவற்றை சரியான வகையில் சரிப்படுத்தி அதன் வாய்க்கால், கை வாய்க்கால்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கை வாய்க்காலை பிரதான வாய்க்காலை தொ தொடுத்து விடுவதன் மூலம் இதுக்கு இலகுவாக நீர் பாய்ச்சக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த கச்சான் விதைகளை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து எங்களுடைய உள்நாட்டு கச்சான் இனம், யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு குழிக்கு ஒன்று ஒரு கண்டு வரக்கூடிய வகையில் நாங்கள் போட்டிருக்கிறோம். நீளப்பக்கமாக கோடுகளை வரைந்த பின்பு அகலப்பக்கமாக கயிறுகளை வைத்து அன்னளவாக ஒரு அடி இடைவெளி வரக்கூடிய வகையில் இது போடுறோம். போதிய அளவு இடைவெளி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் தான் கச்சான் வந்து நல்லா கிளி எறிஞ்சு வரும். அது மட்டுமல்ல, இந்த இடைவெளி அதிகம் கூடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால், இடைவெளி அதிகம் கூடி சூரிய ஒளி கீழே ஊடுருவும்னு சொல்லி சொன்னால் கீழ் நில மட்டத்தில், அதாவது இந்த கச்சானுக்கு கீழே அதிகளவு புல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படும். அப்போ அதற்கேற்ற வகையில் தான் இது அமைக்கப்பட வேண்டும். தொடர்ந்து எங்களை வீடியோக்களை பார்த்து கொண்டுருங்க. இந்த கச்சான் செய்கையினுடைய ஏனைய வீடியோக்கள் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து தருவோம். இதுவரைக்கும் நீங்கள் தந்த எங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றிகள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்துங்க. நன்றி, வணக்கம்.